ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் அதிக வாக்குகள் பதிவாகியிருப்பது ஜனநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பீகார் தேர்தலில் வெற்றி பெற்ற பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் பட்னாவில் இன்று நடைபெறவுள்ளது. தில்லி செங்கோட்டை அருகே நிகழ்ந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தொடர்புடைய ஜசீர் பிலால் வானி என்ற தீவிரவாதியை ஸ்ரீநகரில் என் ஐ ஏ அதிகாரிகள் கைது செய்தனர். காசாவில் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் இருபது அம்ச வரைவு திட்டத்திற்கு ஐ நா பாதுகாப்பு கவுன்சில் ஒப்புதல் அளித்துள்ளது. ஆசிய வில்வித்தை சாம்பியன் போட்டிகளில் பத்து பதக்கங்களை வென்றுள்ள இந்திய அணியினருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். பீகார் தேர்தலில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஓராம் ஆண்டுக்குப் பின்னர் மிக அதிக அளவு வாக்குகள் பதிவாகியிருப்பது ஜனநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், அண்மையில் முடிவடைந்த இந்த தேர்தலில் ஆண்களை விட பெண்கள் ஒன்பது சதவீதம் அளவுக்கு அதிகமாக வாக்களித்திருப்பதை சுட்டிக்காட்டினார். நாட்டு மக்களின் மிகப்பெரிய விருப்பங்களை நிறைவேற்றும் வகையில் பீகார் தேர்தல் முடிவுகள் அமைந்திருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டார். வளர்ச்சிக்கு முன்னுரிமை அளித்து மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் அரசியல் கட்சிகள் மீது நம்பிக்கை வைத்து மக்கள் இந்த தேர்தலில் வாக்களித்திருப்பதாக பிரதமர் தெரிவித்தார். உலக நாடுகள் ஸ்திரமற்ற நிலையில் இருந்தபோதிலும் இந்தியா சிறந்த எதிர்காலத்தை நோக்கி உறுதியுடன் முன்னேறிக் கொண்டிருப்பதாக திரு நரேந்திர மோடி கூறினார். பீகாரில் புதிதாக தேர்வு செய்யப்பட்ட பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் இன்று பட்னாவில் நடைபெறவுள்ளது. பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் எண்பத்து ஒன்பது இடங்களை பெற்று பிஜேபி தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்துள்ளது. இன்று நடைபெறும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் கட்சியின் பார்வையாளர்கள் பங்கேற்பார்கள் என்று மாநில பிஜேபி தலைவர் திரு திலீப் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். இதனிடையே ஐக்கிய ஜனதாதள சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் அதன் தலைவரை தேர்வு செய்வதற்காக பாட்னாவில் நாளை நடைபெறும் என்று தெரிகிறது. முன்னதாக இந்த கூட்டம் நேற்று நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் காரணம் ஏதும் தெரிவிக்காமல் கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. இதன் காரணமாக இன்று நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டமும் ஒத்திவைக்கப்படும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். புதிய அரசு பதவியேற்பு விழா பாட்னாவில் உள்ள காந்தி மைதானத்தில் நாளை மறுநாள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தில்லி செங்கோட்டை அருகே நிகழ்ந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தொடர்புடைய ஜசீர் பிலால் வானி என்ற தீவிரவாதியை ஸ்ரீநகரில் என் ஐ ஏ அதிகாரிகள் கைது செய்தனர். காஷ்மீரை பூர்வீகமாக கொண்ட அந்த தீவிரவாதி தில்லி தாக்குதலுக்கு தொழில்நுட்ப ஆதரவு அளித்திருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. செங்கோட்டை தாக்குதலுக்கு முன்னதாக ட்ரோன்களை மாற்றியமைக்கும் பணியில் அவர் ஈடுபட்டதாக என் ஐ ஏ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதலுக்கு கூட்டு சதிகாரராக ஜசீர் பிலால் வானி செயல்பட்டதாகவும் தீவிரவாதி உமர் நபியுடன் நெருக்கமாக செயல்பட்டு தாக்குதலுக்கு திட்டமிட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
காசாவில் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் இருபது அம்ச வரைவு திட்டத்திற்கு ஐ நா பாதுகாப்பு கவுன்சில் ஒப்புதல் அளித்துள்ளது. பாலஸ்தீனத்தை சுயேட்சையான நாடாக உருவாக்குவதற்கான எதிர்கால திட்டங்களை வழிவகுத்திருப்பதுடன் பாதிப்புக்கு உள்ளான பகுதிகளில் பாதுகாப்பை வழங்குவதற்கு சர்வதேச படைகளை ஒருங்கிணைத்திருப்பதற்கு இந்த திட்டம் வழிவகுக்கிறது. இதற்கான தீர்மானத்தை ஐ நா பாதுகாப்பு கவுன்சிலில் ரஷ்யா சுற்றறிக்கையாக வெளியிட்டது. இதன் மீதான வாக்கெடுப்பில் பதிமூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வரைவு திட்டம் வெற்றி பெற்றது. இதன் மூலம் சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கை தொடங்கும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாட்டின் மொத்த ஏற்றுமதி நடப்பாண்டில் கடந்த ஏப்ரல் முதல் அக்டோபர் மாதம் வரையிலான காலத்தில் நான்கு புள்ளி எட்டு சதவீதம் அதிகரித்துள்ளது. வணிகப் பொருட்களின் ஏற்றுமதியை பொறுத்தவரை பூஜ்ஜியம் புள்ளி ஆறு இரண்டு சதவீதமும் இறக்குமதியை பொறுத்தவரை ஆறு புள்ளி மூன்று ஏழு சதவீதமாகவும் இருந்ததாக மத்திய வர்த்தக அமைச்சகம் வெளியிட்டுள்ள தகவல் தெரிவிக்கிறது. பெட்ரோலியம் அல்லாத பொருட்களின் ஏற்றுமதி தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் அந்த அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தில்லியில் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நிகழ்ந்த வன்முறைச் சம்பவங்கள் தொடர்பாக மாணவர் அமைப்புகள் தொடர்ந்துள்ள வழக்கின் விசாரணையை உச்சநீதிமன்றம் இன்று தொடரவுள்ளது. வடகிழக்கு தில்லியில் நடைபெற்ற போராட்டத்தின்போது கைது செய்யப்பட்ட மாணவர் அமைப்பின் தலைவர்கள் சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் உள்ளனர். தங்களுக்கு ஜாமீன் வழங்கக் கோரி உமர் காலித், ஷர்ஜில் இமாம் ஆகியோர் தாக்கல் செய்த மனுக்களுக்கு தில்லி காவல்துறை எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இந்த வழக்கின் விசாரணை இன்று மீண்டும் வரவுள்ளது. ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்து வரும் இந்தியா உள்ளிட்ட நாடுகளின் இறக்குமதி பொருட்களுக்கு கூடுதலாக ஐநூறு சதவீத வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ரஷ்யாவுக்கு எதிரான மிகக் கடுமையான மசோதாவை குடியரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உருவாக்கி வருவதாக கூறினார். இந்த மசோதாவில் ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் எந்தவொரு நாட்டிற்கும் கூடுதல் இறக்குமதி வரி விதிக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார்.
இந்தியா ரஷ்யா இடையேயான இருபத்து மூன்றாவது ஆண்டு உச்சிமாநாட்டில் பங்கேற்க ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் வருகைக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மத்திய அரசு செய்து வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். மாஸ்கோவில் அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் திரு செர்ஜி லாவ்ரோவை சந்தித்து பேசியபோது அவர் இதனை தெரிவித்தார். இந்தியாவும் ரஷ்யாவும் பல்வேறு துறைகளில் ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கான முயற்சிகளை முன்னெடுத்திருப்பதாக அவர் கூறினார். பல்வேறு துறைகளில் புதிய திட்டங்களை மேற்கொள்ளவும் இருதரப்பு ஒப்பந்தங்களை இறுதி செய்வதற்கான பணிகளிலும் இரு நாடுகளும் ஈடுபட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். ரஷ்ய அதிபரின் இந்த வருகையின்போது யுக்ரைன் போர், மேற்காசியா மற்றும் ஆப்கானிஸ்தானில் நிலவும் சூழல் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக ஆலோசிக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். ஒட்டுமொத்த சர்வதேச நாடுகளின் நலன்களை கருத்தில் கொண்டு மோதல் போக்கை முடிவுக்கு கொண்டு வரவும் அமைதியை ஏற்படுத்தவும் இந்தியா உறுதிபூண்டிருப்பதாகவும் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்தார். ஈராக்கில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. பிரதமர் திரு முகமது ஷியா அல் சுதானியின் கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெற்றிருப்பதாக ஈராக் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தேர்தல் முடிவுகள் குறித்த விரிவான தகவல்களை ஆணையம் வெளியிட்டுள்ளது. பிரதமர் திரு முகமது ஷியா அல் சுதானியின் கூட்டணி நாற்பத்தாறு இடங்களை கைப்பற்றியுள்ளது. இருப்பினும் போதிய பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து பிரதமர் ஆலோசனை நடத்துவார் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் அடுத்த மூன்று நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மைய அறிக்கை தெரிவிக்கிறது. கடலூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை விடப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நேற்றிரவு முதல் விட்டுவிட்டு மிதமான மழை பெய்து வருகிறது. ஆசிய வில்வித்தை சாம்பியன் போட்டிகளில் ஆறு தங்கம் உட்பட பத்து பதக்கங்களை வென்றுள்ள இந்திய அணியினருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் ஆடவர் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றிருப்பதையும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி தனிநபர் மற்றும் குழு பிரிவில் இந்திய வீரர்கள் வரலாற்று சாதனை படைத்திருப்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வெற்றி எதிர்கால தலைமுறையினரை ஊக்குவிக்கும் என்றும் பிரதமர் புகழாரம் சூட்டியுள்ளார். வளர்ந்து வரும் வீரர்களுக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏ, ஓமன் ஏ அணிகள் இன்று இறுதி லீக் ஆட்டத்தில் மோதுகின்றன. இப்போட்டி தோஹாவில் இந்திய நேரப்படி இரவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது. இரு அணிகளும் தலா இரண்டு புள்ளிகளுடன் சமநிலையில் உள்ளதால் இன்றைய ஆட்டத்தில் வெற்றி பெறும் அணி அரையிறுதிக்கான வாய்ப்பை பெறும்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் அதிக வாக்குகள் பதிவாகியிருப்பது ஜனநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பீகார் தேர்தலில் வெற்றி பெற்ற பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் பாட்னாவில் இன்று நடைபெறவுள்ளது. தில்லி செங்கோட்டை அருகே நிகழ்ந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தொடர்புடைய ஜசீர் பிலால் வானி என்ற தீவிரவாதியை ஸ்ரீநகரில் என் ஐ ஏ அதிகாரிகள் கைது செய்தனர். காசாவில் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் இருபது அம்ச வரைவு திட்டத்திற்கு ஐ நா பாதுகாப்பு கவுன்சில் ஒப்புதல் அளித்துள்ளது. ஆசிய வில்வித்தை சாம்பியன் போட்டிகளில் பத்து பதக்கங்களை வென்றுள்ள இந்திய அணியினருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.